அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணவதிய மாபரணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுது என்ற முறையிலே அந்த விநாயகரை வணங்கி, ஏன்னா விநாயகரை எந்த விஷயத்திலையும் எந்த காரியத்தை துவங்குறதுக்கு முன்னாடியும் எந்த வேலையை துவங்குறதுக்கு முன்னாடியும் கும்பிடணும் அப்படின்றது ஒரு வழிமுறை. இந்த விநாயகரால தான் இன்னைக்கு நம்முடைய அருகாமையில் இருக்கிறது. இன்னைக்கு ராமாயணத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சீதை சீதையை மீட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படி மீட்டி வந்த பிறகு ராமருடைய பட்டாபிஷேகம் அயோத்தியிலே சிறப்பாக நடைபெறுகிறது. அப்படி சிறப்பாக அயோத்தியிலே ராமனுடைய பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருட்களை ராமர் பரிசாக கொடுத்தார். அப்ப ராவணனுடைய சகோதரனாகிய விபீஷணனுக்கு தன்னுடைய முன்னோர்களால் வணங்கப்பட்ட அரங்கநாதருடைய சிலையை கொடுத்து அனுப்புனாரு. அதை கொண்டுட்டு வந்தார். அப்படி கொண்டுட்டு வர்ற வழியில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார். ஏன்னா பிள்ளையாரை கும்பிடணும்னு அந்த பிள்ளையார் ஞாபகத்துக்கு வர்றார். அப்ப இந்த விக்கிரகத்தை கீழே வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ராமர் கொடுத்து அனுப்பி விட்டார். வாங்கிட்டு வந்தவர் இங்கே குறிப்பிட்டு இந்த இடத்துக்கு வரும்போது விநாயகர் ஒரு சிறுவனாக வந்தார். அவரால் வந்து இயற்கை உபாதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக அன்றைக்கு அந்த விநாயகராக வந்த சிறுவனிடத்திலே அந்த சிலையை கொடுத்தாரு. கீழே வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னார். சொல்லியும் அவர் கேட்கல. நான் குறிப்பிட்டு சில எண்ணிக்கை என்றதுக்குள்ளேயும் நீ வரணும், இல்லாட்டி நான் கீழே வச்சிருவேன் அப்படின்னார். அதே மாதிரி எண்ணுனாரு. யாரு? சிறுவனாக வந்த விநாயகர். அப்போ சென்ற விபீஷணனாகப்பட்டவர் அங்கே வர முடியலை குறிப்பிட்ட நேரத்தில். அப்போ கொண்டு வந்த அந்த சிலையை கீழே வச்சாரு. அப்படி வைக்கப்பட்டவரை இன்றைக்கு அரங்கநாதராகவும் அந்த பிள்ளையாரை கொட்ட போனவர் தான் இன்றைக்கு உச்சி பிள்ளையாராகவும் இருந்து இன்றைக்கு நம்முடைய அருகாமையில் இருக்கிறது திருச்சி.
திருச்சி மலைக்கோட்டை,
அவங்க ஆமாம், அவங்க சொந்த ஊர், அதனால் அவர் சொல்கிறார். அப்போ அந்த உச்சி பிள்ளையாருடைய ஆலயம் எப்படி உருவானது, அந்த அரங்கநாதருடைய ஆலயம் எப்படி உருவானது அப்படின்னா, இன்றைக்கும் அந்த கோவிலில் உள்ள வழிமுறை நிறைய, அந்த கோவிலில் அதிசயங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதில் நமக்கு இன்னைக்கு இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னால் போதும் இல்லையா? அப்போ அந்த ஆலயம் எப்படி உருவானது அப்படின்னா, விபீஷ்ணனால் ராமன் தன்னுடைய முன்னோர்களால் வணங்கப்பட்ட அந்த அரங்கநாதருடைய சிலையை விபீஷ்ணன்ட்ட கொடுத்து விட்டு அங்கே விநாயகருடைய அருளோடு வைக்கப்பட்டது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரங்கநாதருடைய சிலை. அப்போ அந்த அரங்கநாதரிடத்துல விபீஷ்ணன் சொல்றாரு, சரி வச்சுட்டேன், நீ எடுக்க முடியாது, ஆனால் இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய திசையை நோக்கி தான் நீங்கள் பார்த்துருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கும் அரங்கநாதருடைய பார்வை எந்த பக்கம் இருக்குது அப்படின்னா தென் திசை நோக்கி, இலங்கையை நோக்கி தான் இன்றைக்கும் உள்ளது. இது ஒரு புறம் இருந்தாலுமே இன்றைக்கும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை விபீஷ்ணனாகப்பட்டவர் அரங்கநாதரை வந்து வழிபடுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. இது ஒரு கோவில் உருவானது. அப்போ ஒவ்வொரு கோவில் உருவாகிறதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஊர் முத்துமாரியம்மன், இந்த முத்துமாரியம்மன் உருவாச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. ஏன்னா அந்த காலத்தில் இன்றைக்கு நம்ம ஊரை என்ன சொல்கிறோம், தென்னலூர்னு சொல்கிறோம். இந்த ஊர் பேர் என்ன? திருநல்லூர்.
திருநல்லூர்.
அதுதான் அந்த ஊரோட பேர். அப்போ தென்னலூர் அப்படின்றது இயற்கையாக ம மனித மக்கள் வந்து காலப்போக்க மருவி அப்படி சொல்ல ஆரம்பிச்சிடுறோம்.
அப்ப இந்த பகுதியில் அந்த காலத்தில் ஒரு ஜமீன்தார் வீட்டுக்கு வந்து பால் கொண்டு போவாங்களாம். அப்படி பால் கொண்டு செல்லும் போது குறிப்பிட்ட இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த பால் தட்டி விட்டுருமா.
ஓ
தட்டி விட்டு இவர் மீதி இருக்க பாலை கொண்டு போய் அந்த ஜமீன் வீட்டில் கொடுத்துட்டு வருவாங்களாம். வந்து பார்த்தா கொட்டுன பால் இந்த இடத்துல பெருக்கெடுத்து ஓடுமா.
ஓ
இது இப்படியே சில நாட்களாக நடந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நம்ம திருநல்லூரை சேர்ந்த சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா போகும்போது இப்படிலாம் இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அடிக்கடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சில பேர் மட்டும் ஒரு மண்வெட்டி எடுத்து வெட்டும் போது அங்கே சுயம்புவாக அம்மாவினுடைய திருவுருவம் அப்படி இருந்துச்சா. அந்த இடத்துல ரத்தம் அப்படி வந்துச்சா வெளியில. அப்படி ரத்தம் வெளிப்படும் போது பார்த்து பயந்துட்டு வெட்டுனவங்க போயிடுறாங்க. அப்படி போன பிறகு மீண்டும் சில மக்கள் எல்லாரோட கனவுலையும் போய் அம்மா முத்துமாரி கனவுல சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நான் உள்ளே இருக்கேன், உள்ளே இருக்கக்கூடிய நான் என்னைய வந்து வெட்டுனாங்க, நான் வெளியில் வந்து காட்சி கொடுக்கறதுக்குள்ளேயும் பயந்து போயிட்டாங்க, என்னை எடுத்து வச்சு வழிபடுங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நான் நல்ல அருள் தருவேன் அப்படின்னு அம்மா முத்துமாரியாக சுயம்புவாக தோன்றிய சாமி. அப்படி சுயம்புவாக தோன்றியதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த முத்துமாரி மாரியம்மனுடைய இந்த ஆலயம். அதன் பிறகுதான் இங்கே கோவில் எழுப்புனாங்க. அப்படி கோவில் எழுப்பி இன்னைக்கு எத்தனை ஊரில் ஜல்லிக்கட்டு அப்படின்னு இருந்தாலும் அந்த எந்த ஒரு காளை மாடாக இருந்தாலும் அந்த நம்ம மண்ணில் மிதிச்சாதான் அந்த மாடு அப்படின்றது அதுக்கு ஒரு ராசி யோகம் வரும் அப்படின்னு சொல்லி தென்னலூருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை உண்டு.
ஓஹோ பலே பலே பலே.
நன்றி.
ஆனால் எந்த ஊருக்கு போனீங்கனாலும் அந்த ஊருடைய சிறப்பு சொல்கிறீங்களா, அது எப்படி? அது உங்களால் மட்டும்தான் முடியுது.
அது எப்படின்னா இல்லை, நம்மளோட வேலை அந்த வேலை தானே. அப்போ அது இருக்கு அப்படின் போது அதை நம்ம முயற்சி பண்ணி தெரிஞ்சு சொல்கிறது அப்படின்றது நல்ல விஷயம் தானே.
அதை தெரிஞ்சு சொல்கிறீங்களே, அது பெரிய விஷயம் இல்லையா?
அது எல்லாம் உங்களை மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
மகிழ்ச்சி.
ஆமாம். அப்போ சில இடங்களில் பார்த்து அப்படின்னா எவ்வளோ பெரிய ஜல்லிக்கட்டுகள்லையுமே வந்து ஒரு ஆமாம் நம்ம ஊர் பக்கம் அது ஆமாம் இருக்குது.
ஆமாம், அலங்காநல்லூர், நம்ம
அது மாதிரி இந்த பகுதியில் எடுத்து இந்த பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த காளை மாடுன்னு வாங்கிட்டா அது இந்த மண்ணை மிதிக்கணுமா.
திருச்சிலையும் உண்டு.
அதுவும் குறிப்பாக இந்த ஊரில் மாடு புடிபட்டா தான் அந்த மாட்டுக்கும் யோகமா. இந்த மண்ணில் புடிபட்ட மாடு எந்த மண்ணிலையும் புடிபடாதான்.
ஓஹோ,
அப்படி ஒரு பெருமை எந்த ஊருக்கு உண்டு அப்படின்னா அது நம்ம திருநல்லூருக்கு மட்டுமே உண்டு. அது மட்டும் கிடையாது, ஏழு வாடி வாசல் உள்ளதா இங்கே. ஆமாம், ஏழு வாடி வாசல் உள்ள பெருமை எந்த ஊரை சேரும் அப்படின்னா அதுவும் நம்முடைய திருநல்லூரையே சேரும். அப்படிப்பட்ட இந்த ஊர்
நம்ம எங்களோட தானே வேலையில் வந்து இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
உங்கள் கூட தான் வர்றேன்.
வேலை.
நீங்கள் இப்போ எப்படி உங்கள் வேலையில் நீங்கள் சரியா இருக்கீங்கல்ல, அது மாதிரி என் வேலை அதுதானே.
ஆமாம், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அப்புறம் அந்த வேலையை அப்போ நான் பார்க்கணும்ல அப்படின்னும் போது அப்படிப்பட்ட பெருமையான ஊர் தென்னலூர்.
பலே பலே.
ஏன் அப்படின்னா வீரத்திற்கு நல்ல ஊர், அறிவுக்கு நல்ல ஊர், முத்து மாறி இருக்கக்கூடிய பக்திக்கு நல்ல ஊர். அதனால தான் இந்த ஊருக்கு நல்லூர், நல்லூரை தான் திருநல்லூர் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ,
அப்படிப்பட்ட இந்த திருநல்லூர் என்று சொல்லக்கூடிய தென்னலூருக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி, பணிவான வணக்கம். நான் நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி
மலைமகளும் மலைமகள் கொழுவிருக்கும்
மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி.
மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி
தூக்கமில்லா மனிதரை தூங்க வைக்கும்
ராத்திரி
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
சேருவதோ ராத்திரி
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வை
தூங்க வைக்கும் ராத்திரி
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
ராத்திரி
நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி. நங்கையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. நடுராத்திரி நங்கையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி
கவிஞனின் கற்பனைகள் ஓடுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே தீர்.
அமர்ந்ததோ ராத்திரி
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே தீர்.
சேருவதோ ராத்திரி.
காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
ஆஹா ஓஹோ ஆஹா நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி மலைமகளும்
மலைமகளோ மலை கொழுவிருக்கும் ராத்திரி.
ராத்திரி.
மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
ஆ ஓ நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி நவராத்திரி. செல்லாத்தா முத்து மாரி ஆத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடு நில்லாத்தா.
செல்லாத்தா முத்து மாரியாத்தா மனதில் அருகில் வாடே நில்லாத்தா
கண்ணாத்தா உன்னை காணாட்டா
கல்லாத்தா உன்னை காணாத்தா
கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. உந்தன் பெருமை இந்த உலகிற்கு எடுத்து பாடாத்தா. ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா
செல்லாத்தா முத்து மாரியாத்தா.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நான் இல்லாத்தா. ஆத்தா தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய் பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தலைய செல்லாத்தா நாங்க
நாங்க தேடி வந்த உள்கனைய செல்லாத்தா,
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு
நீ எங்க கூற கேட்டுக்கிட்டு, நீ எங்க கூற கேட்டுக்கிட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு வளமான வாழ்வு கூட மாறி ஆத்தா நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்த பெருமை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்ல நினையாத்தா ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடு நில்லாத்தா.
ஆத்தா முத்து மாறி
பசுபால கறந்து போட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பதமான கறந்துக்கிட்டு கறந்த பானை எடுத்துக்கிட்டு
புற்றினிலே ஊத்த வந்தோம் மாறி ஆத்தா நாங்க.
நாங்க பக்தியுடன் ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியது பாங்காக குடித்து விட்டு வளமான வாழ்வு கூட மாறி ஆத்தா. நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்தன் பெருமை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா பல ஜென்மம் எடுத்தும் என் பயன் சொல்ல நீ ஆத்தா ஆத்தா செல்லம்மா.
ஆத்தா செல்லாத்தா முத்து மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடு நில்லா கண்ணாத்தா உன்னை காணாட்டா
வர்றா நீ கண்ணாத்தா உன்னை காணாத்தா.
தங்க இருந்தும் என்ன பயன் என்று சொல்ல நீ ஆத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா கருமாரி மாதா. ஒருவருடைய நன்றி நன்றி பக்கமேல கலைஞர்கள் சார்பாக.
ஏமா
ஆமாம், இல்லை இல்லை உங்களுக்காக தான் நிச்சயமாக இருக்கும். அதாவது ஒருவருடைய பெருமை அப்படின்றது அவங்க இருக்கக்கூடிய பதவி அப்படின்றது மட்டும் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, பதவி உயரும் போது பணிவு வேண்டும், துணிவு வேண்டும். இன்றைக்கு ஏழு ஆண்டுகளாக கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோவில். திருச்சி மாமலை அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் எடை உள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோவில். அவ்வளோ பெரிய தஞ்சை பெரிய கோவில் இன்றைக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீரங்கத்தில் தான் ஆசிய கண்டத்திலே மிக உயரமான கோபுரம், இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரம் கோபுரம்.
அதான் அதான் உண்மை.
எங்கே அப்படின்னா திருச்சியில் மட்டும்தான். எங்கே ஆசிய கண்டத்தில், இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆசிய கண்டத்தில். ஆனால் அதன் பிறகு உயரமான கோபுரம் எது அப்படின்னா தஞ்சாவூர் பெரிய கோவில் தான், இரநூத்தி பதினாறு அடி உயரம். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை இரநூத்தி பதினஞ்சு அடி உயரம். இந்த இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட அந்த தஞ்சை பெரிய கோவில், பெரிய கோவில்னு அதுக்கு பேர். அந்த பெரிய கோவிலை கட்டுறதுக்கு அஸ்திவாரம் எவ்வளோ அடி தெரியுமா?
எப்படி? அஸ்திவாரம்.
அஸ்திவாரம் தஞ்சாவூர் பெரிய கோவில் கட்டுறதுக்கு வெறும் அஞ்சடி தான்.
அஸ்திவாரம் ஓ,
அஸ்திவாரம் வெறும் அஞ்சடி தான். அஞ்சடி அஸ்திவாரத்தில் தான் அவ்வளோ பெரிய தஞ்சை பெரிய கோவில் நிற்குது.
இவ்வளோ பெரிய சாதனை அதெல்லாம்.
ஆமாம், அவ்வளோ பெரிய சாதனை. அதனுடைய அந்த மூடுகள் விமானம், அது ஒவ்வொன்றும் ஒரு கதை உண்டு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளோ ஒரு பெருமையான கோவிலை கட்டினதுனால தான் அந்த ராஜராஜ சோழனை பற்றி நம்ம பெருமையாக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா, அது ஒரு புறம் இருந்தாலும் அவருடைய குணாதிசயம்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான்
அந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டும்போது அதை கட்டக்கூடிய அந்த சிற்பி, அந்த குஞ்சர மாமல்லன் என்று சொல்லக்கூடிய சிற்பி, அவருக்கு என்ன பழக்கம் அப்படின்னா வெத்தலை போடக்கூடிய பழக்கம். இதை தெரிஞ்சுக்கிட்ட சோழ மன்னர் அதுக்காக வேலைக்கு ஒரு ஆள் போட்டார். பொன்னன்னு பேர் அந்த பையனுக்கு. அந்த சிறுவன் என்ன பண்ணுவேன், அவருக்கு வெத்தலை மடிச்சு கொடுப்பான், அவர் துப்பக்கூடிய எச்சில போனிக்க வச்சு பிடிப்பான். இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் சோழ மன்னர் கோயிலுக்குள்ளே வந்தார். அப்போ அந்த பையன் இல்லை, வெத்தலை மடிச்சு கொடுத்தாரு சோழ மன்னர். டே பொண்ணானோன, யார் சிற்பி டே பொண்ணானோன, இவர் வெத்தலை தான் கேட்குறாருன்னு சோழ மன்னர் மடிச்சு கொடுத்தார். திரும்பி பார்க்காம வாங்கி போட்டுட்டாரு சிற்பி. வெத்தலை மென்ன துப்பணும் இல்லையா, திருப்பி டே பொண்ணானார்.
ஆமாம்.
படக்குன்னு எச்சி போனிக்கத்தோட நின்னாரு சோழ மன்னர். எச்சியை துப்பிட்டு மேலே மேலே ஏற எடுத்து பார்த்தா சோழ மன்னர் பார்த்தாரு. எப்படி மன்னா நீங்கள் போய் எனக்கு எச்சி போனிக்க முடிக்கலாமா அப்படின்னு போது, ஐயா என்னைய காட்டிலும் நீங்கள் தான் பெரிய ஆள், ஏன்னா இந்த பதவியில் நான் இருக்க வரைக்கும் தான் என்னுடைய பெருமை இருக்கும், ஆனால் இந்த கோவில் வாழும் வரை உங்களுடைய பெருமை இருக்கும்னார்.
ஓஹோ,
அப்போ அப்படிப்பட்ட பெரிய ஆள் தான் ராஜராஜ சோழன். அதனால தான் இன்றைக்கி அவங்களுடைய பெருமையை சொல்கிறோம். இது ஒரு ரீதியில் இருந்தாலும் இன்றைக்கு எங்கள் அப்பா காவலுக்கு போகணும்னு இருக்காரு, காவலுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். வரவில்லை, காணவில்லை, பார்ப்போம். என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, ஏன் ஜன்னலில்
என்ன நிலவுக்கு என்னாச்சு இது கண்ணு பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டுமல்லி சரமா, மந்தமாருதம் உந்தன் மேனிகள் பூத்திருக்கு.
என்ன நிலவுக்கு என்னாச்சு இப்ப கண்ணு பட்டு ரொம்ப நாளாச்சு.
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு பார்க்கத்தோ எனக்கும் தான் அது தெரியும். கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நான் மூழ்க தேன் வார்க்குமே, ஓவெள்ள மனசிலும் வெக்க சிரிப்பிலும் வாழ்ந்திருப்பேன். ஏன் ஜன்னல்
என்ன நிலவுக்கு என்னாச்சு உன் கண்ணு பட்டு ரொம்ப நாளாச்சு.
என் ஜன்னல் நிலவெங்கு வந்தாச்சு, உன் கண்ணில் பட்டு விட்டு நின்றாச்சு.